பத்தாயிரம் ரூபாய் உங்க கையில இருக்கு. இத பேங்க்ல டெபாசிட் பண்ணீங்கன்னா பத்து வருடத்துல உங்களுக்கு கிடைக்க போறது வெறும் எட்டாயிரம் ரூபாய் லாபம்தான். ஆனா உலகத்தின் number one investor Warren Buffett அதே பத்தாயிரம் ரூபாயை யூஸ் பண்ணி தன்னோட வாழ்க்கையில crores and crores of wealth உருவாக்கினார்னு தெரியுமா? அதுக்கு காரணம் அவர் ஃபாலோ பண்ணிய ஒரே ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா தான் சேஞ்ச் பண்ணிடுச்சு மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் லைஃப்ஸ. அதுதான் கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஒன் ருபிய ஒன் லேக் ருபீஸா மாத்தும் இந்த சீக்ரெட் எப்படி வேலை செய்கிறது? இது மேஜிக் இல்ல, பியோர் மேத்ஸ். இந்த வீடியோவை முடிவு வர பாருங்க. நீங்க உங்க பணத்தை எப்படி வளர்க்கணும்னு உங்க பார்வையே இதற்கு பிறகு மாறும். வாங்க, வாரன் பஃபெட்டினோட சீக்ரெட்டை அன்லாக் பண்ணலாம். கூட்டு வட்டியை புரிஞ்சிக்க முதல்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு ஒரு தடவை பார்க்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் உங்க பிரின்சிபல்ல மட்டும் வட்டி கிடைக்கும். எடுத்துக்கோங்க, நீங்க ஒன் லேக் ருபீஸ பேங்க்ல டென் பர்சன்ட் வட்டிக்கு டெபாசிட் பண்ணீங்க. ஒவ்வொரு வருடமும் டென் தௌசண்ட் ருபீஸ் வட்டி கிடைக்கும். பத்து வருடம் முடிச்சா one lakh rupees plus one lakh rupees interest equal to two lakh rupees தான். ஆனா இதே பணத்தை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல போட்டீங்கன்னா முதல் வருடம் டென் தௌசண்ட் ருபீஸ் வட்டி கிடைக்கும். அடுத்த வருடம் உங்க அசல் one lakh ten thousand rupees ஆகிடும். அப்போ அந்த ஒன் லேக் டென் தௌசண்ட்க்கே வட்டி கிடைக்கும். அதாவது வட்டிக்கும் வட்டி. Example, one lakh rupees at ten percent for twenty years. Simple interest result three lakh rupees. Compound interest result six point seven two lakh rupees. Simple இன்ட்ரெஸ்ட்ல உங்க மணி ஒரு ஸ்ட்ரைட் லைன்ல வளருது. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல அது கர்வ் மாதிரி மேலே போகும். அதுதான் எக்ஸ்போனென்ஷியல் growth. இதுதான் ஸ்னோபால் எஃபெக்ட். வாரன் பஃபெட்டின் வெற்றிக்கான ரகசியம் இதுதான். வாரன் பஃபெட்டின் சீக்ரெட் ஸ்டோரி. வாரன் பஃபெட் தன்னோட பதினோரு வயசுல தான் முதலீடு ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் சம்பாதிச்ச மொத்த செல்வத்துல நைன்டி நைன் பர்சன்ட் அவருக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் கிடைச்சது. இதுல இரு முக்கியமான பாடங்கள் இருக்குது. One, start early. நீங்க முதலீடு பண்றதுக்கு எவ்வளவு லேட் ஆகுதோ அவ்வளவு பெரிய தொகைய இழக்கிறீங்கன்னு அர்த்தம். இருபது வயசுல மாசம் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சவனும் முப்பது வயசுல ஆரம்பிச்சவனும் இருவருக்கும் உள்ள வித்தியாசம் கோடிகளால் அளக்கப்படும். Two, patience. Buffett ஒரு பங்கையோ முதலீட்டையோ வாங்கினா அதை குறைந்தபட்சம் பல வருடங்களாக வைத்திருப்பார். எக்ஸாம்பிள், கொக்கோ கோலா. நைன்டீன் எயிட்டி எயிட்ல முதலீடு செஞ்சார், இன்னும் வைத்திருக்கிறார். அவர் சொல்வது simple: If you aren't willing to own a stock for ten years, don't even think about owning it for ten minutes. சீக்கிரம் ஆரம்பிங்க, பின்னர் பொறுமையா வெயிட் பண்ணுங்க. அதுதான் பஃபெட்ஸ் வெல்த் பில்டிங் மேஜிக்.
Compounding interest செய்யும் மூன்று சூப்பர் ஃபார்முலாக்கள். இப்போ நம்ம வாழ்க்கையில காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நம்ம பக்கம் வேலை செய்யணும்னா பஃபெட் ஃபாலோ பண்ணும் மூன்று கோல்டன் ஃபார்முலாஸை பார்ப்போம். Formula one, don't interrupt. பணத்தை நடுவுல எடுக்காதீங்க. ஒரு ட்ரீ நட்டு அஞ்சு வருஷத்திலே வெட்டிட்டீங்கன்னா அது மரமாகுமா? அதே மாதிரி முதலீட்டை நடுவுல எடுக்காதீங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டின் ரியல் பவர் லாஸ்ட் டென் இயர்ஸ்ல தான் வரும். நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் விட ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல வித்ட்ரா பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் லிட்ரலி ஹாஃப் ஆகிடும். Formula two, seek high returns. அதிக வருமானம் தரும் வாய்ப்பை தேடுங்கள். குறைந்தது twelve to fifteen percent annual returns கிடைக்கும் quality investments, long term mutual funds, index funds or stable ஸ்டாக்ஸ்ல S I P போடலாம். அதிக returns equal to faster compounding growth. Formula three, invest in what you understand. புரியும் விஷயத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணணும். பஃபெட் சொல்வத, never invest in a business you don't understand. உங்க மணி நீண்ட காலம் சேஃபா வளரணும்னா அந்த கம்பெனிக்கு ஸ்ட்ராங் எக்கனாமிக் மோட் இருக்கணும். Brand power, customer loyalty, network, monopoly, இதுதான் moat. Example, Reliance, Asian Paints, H D F C Bank. இதுவே பஃபெட்டினோட செலெக்ஷன் சீக்ரெட். இறுதியாக பஃபெட் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்: If you don't find a way to make money while you sleep, you will work until you die. இன்று முதலே ஆரம்பிங்க. மாசம் ஐநூறு ரூபாய் முதலீடு கூட இருபது வருடத்துல உங்களை ஆர்டினரி நிலையிலிருந்து லேக்ஸ் வர்த் சொத்துக்கு சேர்க்கும். Compound interest, it's not just a formula, it's a mindset. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல குறைந்த ரிஸ்க்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பவரை பயன்படுத்தும் டாப் த்ரீ எஸ்ஐபி பிளான்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க, because financial ஃப்ரீடமின் ஆரம்பம்.